ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இப்போது உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் சரியாகி உன் வாழ்க்கை நல்லபடியாக மாறணும்னா இந்த வராகி அம்மா நான் சொல்கிறத கேளு. நல்ல வாழ்க்கையை உனக்கு அமைச்சு கொடுத்து நீ நல்லபடியாக நிம்மதியாக மனமகிழ்வோடு மகிழ்ச்சியோடு வாழும்படி உனக்கான நல்லதை செய்வதற்காக தான் இந்த வராகி அம்மா இப்பொழுது உன்னை பார்க்க வந்திருக்கேன். நீ எப்போது முத முதல்ல என்னை வழிபட ஆரம்பிச்சியோ, என்னை கையெடுத்து கும்பிட்டு வணங்க ஆரம்பிச்சியோ, அப்போதே உன் வாழ்க்கையோட உன் மனசோட நான் வந்து உக்காந்துட்டேன். இனிமே நீ என்ன செஞ்சாலும் அது நிச்சயம் உனக்கு நல்லதாகவும் வெற்றிகரமானதாகவும் இருக்கும்படி செய்ய போறேன். இத்தனை நாட்களாக இருந்த கஷ்டம் இப்போது மட்டும் தீந்திருமா என்ன? இத்தனை நாளாக என் வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள் இப்போது மட்டும் சரியாயிருமா என்னன்னு யோசிக்காதே. உன் கஷ்டங்கள் தீர்ந்து உனக்கான நிம்மதி வளைஞ்சு உன் வாழ்க்கையை நீ மகிழ்ச்சியாக வாழும்படி செய்வதற்காக தான் இப்போது இந்த நிமிஷம் நான் சொல்கிறத கேளு. உனக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தர்றேன்னு நான் உனக்கான பொறுப்பாளியாக உன் வாழ்க்கையை வழி நடத்தி செல்லக்கூடிய தாயாக உன்னை தேடி உன்கிட்ட பேச வந்தேன். எப்போதுமே வாழ்க்கையில் ஆயிரம் நல்லது ஆயிரம் கெட்டதும் கண்ணுக்கு எதிராக பார்க்க தோணும், கண்ணுக்கு எதிராகவே நடக்கவும் செய்யும். ஆனால் நீ தான் தேவையற்ற விஷயங்களை ஒதுக்கி வச்சுட்டு தேவையில்லாத எண்ணங்களுக்கு இடம் கொடுக்காம உன் எண்ணங்களையும் சிந்தனைகளையும் பார்வைகளையும் எப்போதுமே நல்ல விஷயங்களில் மட்டுமே கவனம் செலுத்தணும். உன் எண்ணங்கள் எல்லாமே என்னை நோக்கி மட்டுமே இருந்ததுன்னா, உன்னுடைய சிந்தனையும் பக்தியும் யோசனையும் என்னை சுற்றி மட்டுமே இருந்ததுன்னா, உன் கடமைகளையும் நீ சரியாக செஞ்சினா, உன்னுடைய எல்லா செயல்களுக்கும் நானே பொறுப்பாளியாக மாறி நீ செஞ்ச செயல்களிலும் உன்னுடைய கடமைகளிலும் பொறுப்புகளிலும் உனக்கு வெற்றியை கொடுத்துருவேன். இனிமே நீ எதுக்காகவும் பயப்பட தேவையில்லை. இந்த வராகி அம்மாவின் வார்த்தைகளை மட்டும் நம்பினா போதும். என்னுடைய லீலைகள் உன் வாழ்க்கையில நடக்க ஆரம்பிச்சிரும். உன்னுடைய ஆசைகள் அனைத்தையும் நிறைவேற்றி கொடுத்து உன் பக்தியை அதிகப்படுத்த போறேன். உன் முதுகுக்கு பின்னால உனக்கு பின்னால உன்னை பற்றி யார் என்ன விமர்சனம் வச்சாலும் நீ எதுக்கும் வருத்தப்பட வேணாம். ஏன்னா உனக்கு முன்னால் உனக்கு வழிகாட்டுவதற்கும் உனக்கான நல்லதை நடத்தி தருவதற்கும் உனக்கு துணையாக உன் கண்ணு முன்னால உன் கூடவே இந்த வராகி அம்மா நான் இருக்கேன் அல்லவா? நிச்சயமாக உன் வாழ்க்கையில நீ சந்தோஷப்படும்படியாக ஒரு நல்ல விஷயத்தை நடத்தி கொடுக்க தான் போறேன். நான் உனக்காக எதுவுமே தரலன்னு நீ நினச்சிக்கிட்டு இருக்க.
ஆனால் உண்மை என்னன்னா, உனக்கே தெரியாமல் பல ஆபத்துகளிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் நான் உன்னை பாதுகாத்துக்கிட்டு தான் இருக்கேன். இப்போது கூட உனக்கு வரவிருந்த பேராபத்துகளிலிருந்தும் பெரும் கஷ்டங்களிலிருந்தும் உன்னை காப்பாற்றி தலைக்கு வந்தது தலப்பாகையோடு போச்சுன்னு சொல்வதற்கு ஏற்றார் போல மிகச் சிறிய கஷ்டங்களை மட்டும்தான் உனக்கு கொடுத்துருக்கேன். நீ அனுபவிக்க வேண்டிய 1000 மடங்கு பிரச்சனைகள்லேருந்து ஒரு சில மடங்கு பிரச்சனைகளை மட்டும்தான் நீ அனுபவிச்சுக்கிட்டு இருக்க. உண்மையிலேயே என்னை விட இந்த உலகத்தில் உன் மேலே அதிக அன்பும் அக்கறையும் காட்ட யாராலும் முடியாது என் செல்லமே. இப்போதைக்கு நான் சொல்கிறத கேட்டு அமைதியாக இரு. எதுவுமே நிரந்தரமில்லாத இந்த உலகத்தில் உன்னுடைய கஷ்டங்களும் நிரந்தரம் கிடையாது. கூடிய சீக்கிரம் இப்போது நீ கவலைப்படுற விஷயத்தை எல்லாம் சரி செஞ்சு உன் கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து வச்சு உன் வாழ்க்கையில் நீ ஆசைப்படுற நீ எதிர்பார்க்குற நல்ல விஷயங்களை நல்லபடியாக நடத்தி கொடுத்துட்றேன். உன் காலம் முழுவதும் உன் வாழ்க்கையில் நீ எங்கே போனாலும் யாராவது வந்து உனக்கு துணைக்கு நிற்பாங்க, உன் கூடவே துணையாக வருவாங்கன்னு யாரையும் எதிர்பார்க்காம தனியாக இருக்கவும் தனியாகவே எல்லாத்தையும் செய்ய தயாராகு. ஏன்னா யாரும் கடைசி வரைக்கும் உன் கூட இருக்க மாட்டாங்கன்றது தான் உண்மை. உனக்கு கவலை இருக்கலாம், கஷ்டம் இருக்கலாம், சோகம் இருக்கலாம், பிரச்சனை இருக்கலாம். ஆனால் நீ கஷ்டப்படுன்றதுக்காக உனக்காக யாரும் கவலைப்பட போகிறதில்ல. முடிஞ்ச அளவுக்கு உன்னுடைய சோகத்தையும் கவலையையும் உனக்குள்ள வச்சுக்கோ. முடியாத பட்சத்தில் அதை இந்த வராகி அம்மா கிட்ட வேணா வந்து சொல்லலாமே தவிர மனிதர்களிடம் சொல்லுவதால ஒரு துளி கூட உனக்கு பிரயோஜனம் இல்லை. உன் சோகத்தை எல்லாம் அவங்க கதை கதையாக கேட்டுட்டு அடுத்தவங்க கிட்ட போய் கதை கதையாக சொல்லி சிரித்து சந்தோஷப்பட்டு பொழுதையும் நேரத்தையும் கழிக்க போகிறாங்க. அப்படி அடுத்தவர்களுக்கு பொழுதுபோக்கு கதையாக உன் வாழ்க்கை கதை இருக்க வேணாம். உன் சோகமோ கவலையோ துக்கமோ பிரச்சனையோ எதுவாக இருந்தாலும் அதை உன் மனசுக்குள்ளே வச்சுக்கோ, இல்லாட்டி என்கிட்ட சொல்லணுமே தவிர மனிதர்களிடம் போய் சொல்லாத. நேரமும் காலமும் பொன்னானதுன்னு நான் உனக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். எப்போவுமே ஒவ்வொரு நிமிஷத்தையும் உன் வாழ்க்கையில் முக்கியம்னு நினை. நேரத்துக்கு முக்கியத்துவம் கொடு. பொழுதுபோக்குக்காக அதுக்காக இதுக்கான்னு தேவையற்ற விஷயங்களை பார்க்கவும் எதையும் செய்யவும் வேணாம். எப்போதுமே நீ மற்றவங்களை போல இல்லாமல் எல்லாரும் செய்கிறாங்க அதனால நானும் இப்படி தான் இருப்பேன்னு செய்யாமல் தனிப்பட்ட ஆளாக தனித்துவம் மிக்க ஆளாக இருந்துவிடு என் செல்லமே. என்னை நீ முழுமையாக நம்புனினா இந்த வராகி அம்மா உன் கூடவே இருந்து உன்னை வழி நடத்துவேன். என்னையே மனசார நம்பக்கூடிய உன்னை நான் ஒருபோதும் ஏமாத்தவோ அல்லது மறந்து கைவிட்டு விலகி போகவோ மாட்டேன். நான் எப்போவுமே உன் கூடவே உனக்கு பின்னால் தான் இருக்கேன்ற உண்மையை புரிஞ்சுக்கோ. நீ என் மேலே நம்பிக்கை வச்சினா இப்போதே இந்த நிமிஷமே உன்னுடைய எல்லா கஷ்டங்களும் சரியாயிடும்.
எந்த விஷயத்தையும் தெரிஞ்சால் மட்டும் பேசு, தெரிஞ்சதை மட்டுமே பேசு. இல்லாட்டி தெரிஞ்சுக்கிட்டு வந்து பேசணுமே தவிர எதையும் தெரியாமல் எனக்கு தான் எல்லாம் தெரியுன்ற மாதிரி பேசக்கூடாது. எல்லாமே தெரியுங்கிறது போல் எல்லா விஷயங்களை பற்றியும் நீ பேசிக்கிட்டே இருந்தீன்னா என்னைக்காவது எல்லார் முன்னிலையிலும் அவமானப்பட நேரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு பேச்சை குறைச்சிக்கோ. அப்படி பேசும்போது கூட உனக்கு தெரிஞ்ச விஷயம் சரியாக இருந்தால் மட்டும், 100க்கு 100% அது உண்மையாக இருந்தால் மட்டும் பேசு. அப்படி இல்லாமல் எல்லாம் தெரிஞ்சது போல பேசிக்கிட்டு நீ சொன்னது தப்புன்னு இன்னொருத்தர் நிரூபிச்சாங்கன்னா அது உனக்கே கஷ்டத்தையும் கவலையையும் கொடுத்து விடக்கூடிய விஷயமாக மாறிடும். எப்போவுமே நீதி, நேர்மை, ஒழுக்கம்னு நீ உண்மையாக இருக்கணுமே தவிர அடுத்தவங்களுக்கு என்ன, அடுத்தவங்க வீட்டில் என்ன நடக்குது, அடுத்தவங்க வீட்டு பிரச்சனை என்னன்னு அடுத்தவர் வீட்டு விஷயத்தில் தலையிடவும் மூக்கை நுழைக்கவும் தயாராக இருக்காதே. உன் மனசாட்சியை மதிக்க கற்றுக்கோ. எல்லாருக்கும் உண்மையாக இரு. அடுத்தவங்க யார் எப்படி இருந்தாலும் அதை நீ ஆராய்ச்சி செய்ய வேண்டாம் என் செல்லமே. நீ சிந்துர கண்ணீரும் இப்போது உன் வாழ்க்கையில் நீ படுற கஷ்டமும் மற்றவங்களுக்கு வேணும்னா வேடிக்கையாக இருக்கலாம். ஆனால் இந்த வராகி அம்மாவுக்கு உன்னுடைய வலியும் வேதனையும் என்னன்னு நல்லா தெரியும். ஒரு தாயாக நான் இருந்து என் பிள்ளையாகிய நீ படும் கஷ்டத்தை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அதனால தான் உன் கஷ்டத்தை எல்லாம் முடிச்சு வச்சு எல்லா கவலைகளையும் துரத்தி அடித்து உன் பிரச்சனைகளை ஒன்றுமில்லாமல் போகச் செய்யவும், நீ நினச்சதையெல்லாம் நல்லபடியாக நடத்தி கொடுக்கவும், உன்னுடைய கஷ்டத்தை விரட்டி அடிக்கவும் இப்போது உன்னை தேடி வந்தேன். உன் வெளித்தோற்றம் எப்படி வேணாலும் இருக்கட்டும், ஆனால் உன் மனசில் எப்போதுமே இரக்க குணம் இருக்கும்படி பார்த்துக்கோ. மனிதனாக பிறந்தவர்கள் மனிதாபிமானம் இல்லாமல் இருந்தால் எப்படி? நீ எப்போவுமே மனிதாபிமானத்தோட மற்றவங்களை பார்த்து இரக்க குணத்தோட கருணை அடிப்படையில் எல்லாருக்கும் அன்பு காட்டக்கூடிய பிள்ளையாக இருந்தீனா இந்த உலகத்திலே எனக்கு மிகவும் பிடிச்ச அழகான மனிதனாக நீ இருப்பாய். எப்போதுமே உன் எண்ணங்கள் தடுமாறாமல் இருந்தாதான் உன் வாழ்க்கை பயணம் தடமாறாமல் இருக்கும். உன் எண்ணங்களை உயர்வாக சிறப்பாக சரியாக அமைச்சுக்கணுமே தவிர தேவையற்ற எண்ணங்களை உனக்குள்ள தூக்கி சுமக்க வேணாம். நீ போகும் இடமெல்லாம் உனக்கு வெற்றி கிடைக்கும்படியும் வாழ்க்கையில் நீ ஜெயிக்கும்படியும் நான் உனக்கு நல்ல வழி காட்டுறேன். இந்த வானம் எங்கே போய் முடியும்னு உனக்கு தெரியாது. ஏன்னா இந்த வானத்துக்கு எல்லை இல்லை. அதே போல் இந்த காற்றுக்கு இவ்வளோ தூரம் தான் அடிக்கணும், அதுக்கு மேலே காற்று வீசக்கூடாதுன்னு நான் எந்த வேலியையும் போடவில்லை. மண் இருக்கே மண், அதுக்கு எந்த அளவுகோலும் நான் இருக்க கொடுக்கல. மண் இந்த பூமியில் எங்கே வேணாம் எவ்வளோ வேணாம் நிறைஞ்சிருக்கட்டும் நான் அள்ளி வச்சிருக்கேன். அப்படிப்பட்ட நான், வானத்துக்கு எல்லை போடாத நான், காற்றுக்கு வெளி போடாத நான், மண்ணுக்கு அளவுகோல் வைக்காத நான், உன் முயற்சிக்கு மட்டும் ஒரு எல்லையை கொடுத்து தோல்வியை தந்திடுவேனா என்ன?
உன் முயற்சி எந்த அளவுக்கு பெருசாக இருக்கோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி கிடைச்சே தீரும். முயற்சி செய்கிற யாருக்கும் நான் ஒருபோதும் தோல்வியை கொடுக்க மாட்டேன். நீயும் உன் வாழ்க்கையில் வெற்றி பெற்று நிச்சயம் நல்லபடியாக நல்ல நிலைமைக்கு உயரத்தான் போகிறாய் என் செல்லமே. வாழ்க்கைங்கிறது ஒரு பயணம் போலதான். நீ பேருந்திலோ ரயிலிலோ பயணம் செய்வது போல வாழ்க்கைங்கிறது ஒரு நீண்ட பயணம். இந்த பயணத்தில் நல்லது கெட்டதுன்னு என்ன நடந்தாலும் நீ நகர்ந்து போய்கிட்டே இருக்கணும். வாழ்க்கைன்ற பயணத்தில் இன்பம் வரும்போது அதை பார்த்து ரசிச்சுக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு போ. துன்பம் வரும்போது கொஞ்சம் சகிச்சுக்கிட்டு சமாளிச்சுக்கிட்டு போக கற்றுக்கோ. துன்பம் வந்துருச்சே நான் என்ன செய்ய போறேன்னு வருத்தப்பட்டு வாடி நின்னா துன்பம் உன்னை விட்டு ஓடி போயிடுமா என்ன? எது வந்தாலும் எல்லாத்தையும் சமாளிச்சுக்கிட்டு நதி போல வளைஞ்சு நெளிஞ்சு நீ போக வேண்டிய இடத்துக்கு போய் சேர்வது தானே வாழ்க்கை பயணம். வாழ்க்கை பயணம் பிறக்கும் போது ஆரம்பித்தது. அது உன் வாழ்க்கையில் ஜெயிக்கிறது தான் உனக்கான இலக்காக நீ போய் சேர வேண்டிய இடமாக இருக்கணும். வாழ்க்கையில் ஜெயிப்பதையே முடிவாக நினச்சிக்கிட்டு நிற்காம ஓடிக்கிட்டே இருந்தீனா, எல்லாத்தையும் அனுசரிச்சுக்கிட்டு சகிச்சுக்கிட்டு சமாளிச்சுக்கிட்டு போய்கிட்டே இருந்தீனா உனக்கான வெற்றிக்கான இடத்தை நிச்சயமாக உன் கைகளில் நானே கொண்டு வந்து கொடுப்பேன். எப்போவுமே எந்த விஷயத்தையும் எந்த வேலையுமே சரி, நாளைக்கு பார்க்கலாம் அப்புறம் செய்யலான்னு தள்ளி வைக்காம இப்போதே அந்த செயலை இன்றே இந்த நிமிஷமே செய்கிறவங்க தோல்வி அடைஞ்சாலும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். ஏன்னா அவங்க அவங்களால முடிஞ்ச வேலையை முடிஞ்ச முயற்சியை செஞ்சு பார்த்துட்டாங்க. நீயும் அதே போல் வாழ்க்கையில் எப்பவுமே எந்த விஷயத்தையும் தள்ளி போடாமல் உன்னால் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி செய்ய பழகு. முயற்சி செய்பவர்கள் யாருக்கும் நான் ஒருபோதும் தோல்வியை நிரந்தரமாக கொடுத்துட மாட்டேன். முயற்சி செய்யும்போது ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் தோல்வி வருவது போல தெரிந்தாலும் தயங்காமல் தொடர்ந்து செஞ்சாங்கன்னா அந்த தொடர் முயற்சியை விடா முயற்சியை மிகப்பெரிய வெற்றியாக நான் மாற்றி கொடுப்பேன். நீ உண்மையாக இருந்து ஏமாந்து போயிருக்கலாம், ஆனால் யாரையும் நீ ஏமாத்துனது கிடையாதுன்னு எனக்கு தெரியும். அப்படி உண்மையாக நல்ல பிள்ளையாக நல்ல எண்ணத்தோடு வாழ்ந்த உனக்கு எந்த வகையிலும் ஏமாற்றத்தையும் கஷ்டத்தையும் நான் கொடுக்க விரும்பலை. அதனால தான் இப்போது இருக்கும் உன் கஷ்டங்களை கூட தீர்த்து வச்சு உனக்கான நல்வாழ்க்கையை கொடுப்பதற்காக நான் உன்னை தேடி வந்தேன். சோம்பலும் சோம்பேறித்தனமும் உனக்குள்ளே வராமல், ஏமாற்றமும் எதிர்பார்த்து காத்திருந்து ஏமாந்து போவதிலும் உன்னை நெருங்காம, நீ எப்பவும் எல்லா விஷயங்களையும் சுறுசுறுப்பாக கவனத்தோட பொறுமையாக நிதானத்தோட செய்ய பழகு. கீழே விழுவதற்கு முன்பே நான் சில விஷயங்களை உனக்கு புரிய வைப்பேன். அதாவது நீ வாழ்க்கையில் பெருசாக தோக்குறதுக்கு முன்பாக உன்னை சுற்றி இருக்கிற போலி முகங்கள் யாரு, போலி மனிதர்கள் யாருங்கிறத ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு தெரியப்படுத்துவேன் என் செல்லமே.
நீயும் அந்த சமயத்திலேயே நான் சொல்ல வர்றதை சரியாக புரிஞ்சுக்கிட்டு புத்திசாலித்தனமாக தெளிவானவனாக மாறிட்டினா பெருசாக கீழே விழுந்து அடிபடாது, ஏமாந்தும் போக மாட்டாய். எப்போவுமே உன்னை சுற்றி நடக்கிற ஒவ்வொரு விஷயங்களையும் கவனமாக கண்காணிக்கும் போதுதான் ஏமாற்றங்கள் உன்னை நெருங்காமல் காப்பாற்ற முடியும். ஒவ்வொரு முறையும் உன் வாழ்க்கையை எப்படி சரியாக வாழ்கிறதுன்னு நான் கற்றுக் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கேன். ஆனால் அதை சரியாக பிடிச்சவங்க வாழ்ந்து ஜெயிச்சிடுறாங்க. நான் கற்றுக் கொடுக்குற விஷயத்தையும் நான் சொல்ல வர்ற விஷயத்தையும் சரியாக புரிஞ்சிக்காம தான் சில பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. நான் சொல்கிறத கேளு. உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வரும் பொருளோ உறவோ வந்ததுன்னா சந்தோஷமாக ஏற்றுக்கோ. அதுவே ஏதோ ஒரு மனிதரோ அல்லது ஏதாவது ஒரு பொருளோ உன்னை விட்டு விலகி போனாலோ தொலைஞ்சு போனாலோ நீ கலங்க வேண்டாம். ஏன்னா நீ என்னதான் அன்பால் இறுக்கி பிடிச்சாலும் சங்கிலியால் கட்டி போட்டாலும் உனக்கு தேவையில்லாதது, உனக்கு சரி வராதது, உனக்கு பொருத்தம் இல்லாதது உன் வாழ்க்கையை விட்டு விலகி போக தான் செய்யும். அதனால அது உன்னிடம் இருப்பதற்கு தகுதி இல்லைன்ற உண்மையை புரிஞ்சுக்கிட்டு உன்னை விட்டு விலகி போகிறத அப்படியே அதன் போக்கில் விட்டுவிடு. இந்த வராகியம்மா உனக்கு சரியானதையும் பொருத்தமானதையும் நல்லதையும் உனக்கு சிறப்பானதையும் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்குறேன். நீ செய்கிற விஷயத்தை எல்லாம் மற்றவங்க ரசிக்கலை, நீ செய்கிற செயலை பாராட்டலைங்கிறதுக்காக நீ ஒருபோதும் நிறுத்தி விடாதே. உனக்கு அது சரின்னு பட்டுச்சுன்னா, உனக்கு அது சரியானது தான் சந்தோஷமானதுன்னு நினச்சினா நீ செய்கிற செயலை யாருக்காகவும் நிறுத்தாமல் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இரு. சூரியன் தினமும் காலையில் வந்து மாலையில் மறைவதில் எத்தனையோ பேருக்கு எவ்வளவோ பிரயோஜனம் இருக்குது. ஆனால் யாரும் அதை பாராட்டுறதில்ல. அப்படி சுட்டெரிக்கும் சூரியனை யாரும் நின்று ரசிக்க போகிறதும் இல்லை. யாருமே நம்மளை ரசிக்கலையே, யாருமே நம்மளை பாராட்டலைங்கிறதுக்காக சூரியன் உதிக்காமல் இருப்பதில்லை. தினமும் அதோட வேலையை அது சரியாக செஞ்சுக்கிட்டே இருக்கிறது போல உன் வேலையை நீ ரொம்ப ரசித்து நேசித்து உனக்கு பிடிச்சது போல மனம் ஒருங்கிணைந்து செய்யும்போது உன் வாழ்க்கையவே நான் நிச்சயம் சரியானதாகவும் சிறப்பானதாகவும் மாற்றத்திற்குரியதாகவும் முன்னேற்றம் உள்ளதாகவும் மாற்றி காட்டிடுறேன். உன்னை புரிஞ்சுக்காதவங்க தான் உன் குறைய சொல்லி உன்னை கேலி பண்ணி சிரிப்பாங்க. உன்னை புரிஞ்சுக்கிட்டவங்க யாருமே உன் நிறைகளை சொல்லி சொல்லி ரசிப்பார்கள், உன்னை பாராட்டி புகழுவார்கள். அதனால புரிஞ்சுக்காதவங்களை நினச்சி கவலைப்படாமல் உன்னை புரிஞ்சுக்கிட்டவங்களை நினச்சி சந்தோஷமாக உன் வாழ்க்கையை வாழ தயாராகு. இந்த வராகி அம்மாவும் எப்போதும் உன் கூடவே உனக்கு துணையாக இருப்பேன்.